தங்க பிள்ளையே, இன்று நான் கட்டாயமாக உன் கண்ணில் படுவேன். அப்படி பட்டுவிட்டால் இந்த பதிவினை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சில உறவுகளால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது. இந்த ஆபத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே உனக்கு பல விஷயங்கள் காலதாமதமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சில உறவால் நீ அதிகமாக பாதிப்படைந்திருக்கிறாய். இன்னும் ஒரு சில உறவுகளெல்லாம் உன்னை தேடி வரும் பொழுது அவர்கள் உண்மையானவர்கள் என்று நீ அதிகமாக நம்பிக்கை வைத்துவிடக்கூடாது. அதனால்தான் இன்று என் தங்கப்பிள்ளை ஏமாந்து விடக்கூடாது என்று என்னுடைய தங்கப்பிள்ளைக்கு ஒரு சில உறவுகள், அதுவும் ஏமாற்றக்கூடிய உறவுகளை காட்டி கொடுத்து கனப்பொழுதில் அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி விரட்டி அடித்து உனக்கு நல்ல விஷயங்களையும் நல்ல மனிதர்களையும் அதே போல் என் உதவியும் உனக்கு நாடி வரப்போகிறது. அதனால் நான் சொல்வதை கண்ணீர் வடிக்காமல் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்களை மூடி மன அமைதியுடன் இந்த பதிவினை கேட்க வேண்டும். அப்பொழுது கேட்கும் பொழுதுதான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு என்ன கொடுக்கவும் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று உனக்கு புரியும். என்ன தங்க பிள்ளையே, நான் சொல்வதை முழுவதுமாக கேட்பாயா? அப்படி கேட்கும் பொழுது ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று கமெண்ட் செய்துவிட்டு முழுமையாக கேள். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொருவருடைய உதவியானது உன்னுடைய உதவிதான் மற்றவர்களுக்கு அதிகமாக இருக்கிறதே தவிர எந்த ஒரு மனிதரும் எந்த ஒரு உறவுகளும் என் தங்கப்பிள்ளைக்கு உதவி செய்ய வரவும் இல்லை. என் தங்கப்பிள்ளை கேட்கும் பொழுது அலட்சியம் செய்துவிட்டுதான் சென்றார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையோ ஒவ்வொரு தருணமும் உதவிகளை நாடி நாடி துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் வேதனைகளும் தான் நம்பிய உறவுகளால் அதிகமாக என் தங்கப்பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் ஒரு சில உறவுகள் உனக்கு நம்பிக்கை துரோகம் மட்டுமல்ல, தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் வெளிநபருக்கு சொல்லி உன்னை அவமான சொற்களால் அவமானப்படுத்தி உன் முன்னால் அப்படியே நாடகமாடுகிறார்கள் ஒரு சில உறவுகளெல்லாம். ஆனால் என் தங்க பிள்ளைக்கு இது தெரியாமல் ஒவ்வொரு தருணமும் இப்படியெல்லாம் நடக்கிறதே, ஆனால் இப்படியெல்லாம் செய்த பிறகும் அந்த உறவுகளெல்லாம் என்னால் வெறுக்க முடியாமல் இப்படி தனிமையில் அழுது கொண்டிருக்கிறேனே என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது உண்மைதானே? உண்மையென்றால் ஆம் தாயே என்று எனக்கு கமெண்ட் செய். ஒவ்வொரு நாட்களும் என்னுடைய தங்க பிள்ளை விரதங்களும் விளக்கேற்றியும் கடுமையாக அடுத்தவர்கள் என்னை நம்பி உள்ள உறவுகளுக்கு நான் உண்மையாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று என்னை நம்பி எனக்காக ஒரு சில விஷயங்களை என்னிடம் கேட்டு என்னிடம் நீ எனக்காகவே விரதம் இருந்தாய். ஆனால் அந்த நம்பிக்கை துரோகிகள் எல்லாம் வாழ்க்கையில் உன்னுடைய விஷயங்களை பயன்படுத்தி கொண்டு சொத்துக்களாலும் பணத்தாலும் உடலாலும் மனதாலும் அவ்வளவு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். சற்று நேரத்தில் என் தங்க பிள்ளை ஒவ்வொரு தருணமும் அதிர்ச்சி அடையக்கூடிய விஷயங்களாக தான் அதிகமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இனிமேல்தான் உன்னுடைய ஏமாற்றத்திற்கு, உன்னுடைய துரோகத்திற்கு, உன்னை பயன்படுத்திய விஷயத்திற்கெல்லாம் இன்னும் பன்னெண்டு நாட்களில் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாட்களுமே என் தங்க பிள்ளை நல்லது செய்துதான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் அனைவருமே நம்மை போல நல்லவர்கள், நம்மை போலே உதவி செய்வார்கள், நாம் என்ன எண்ணுகிறோமோ அதே போல நம்முடன் இருக்கக்கூடிய பழகக்கூடிய உறவுகளும் அப்படியே நல்லது செய்வார்கள் என்று நம்பி பணத்தாலும் பல விஷயங்களாலும் என் தங்கப்பிள்ளை அதிகமாக ஏமாந்து விட்டது. அதே போல் இன்னும் ஒரு வாரத்தில் ஒரு சில உறவுகளெல்லாம் புதியதாக உன் வாழ்க்கையில் வரப்போகிறார்கள். அவர்கள் அப்பட்டமாக உன்னிடம் நடிப்பார்கள். ஆனால் என் தங்கப்பிள்ளையே, நம்பிவிடாதே. பணத்தால் ஒரு சில உதவிகள் செய்கிறேன் என்று ஒரு ரூபாய் உன்னிடம் கொடுத்துவிட்டு ஒரு கோடி ரூபாய் கூட அவர்கள் பறிப்பதற்கு அதிகமாக வாய்ப்பிருக்கிறது. ஒரு பெண்ணாக இருக்கலாம் அல்லது ஆணாக இருக்கலாம். ஆனால் உதவி செய்கிறேன், நீ ஏன் இப்படி இருக்கிறாய், ஆறுதலாக பழகலாம், உனக்கு அனாதையாக நான் இருக்கிறேன், அனாதையாக நான் இருக்கும் பட்சத்தில் உனக்கு ஒரு ஆறுதலாக நான் இருக்கிறேன் என்று பல பொய்யான வார்த்தைகளை அள்ளி கொட்டுவார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, அந்த வார்த்தைகள் அனைத்தும் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஆபத்தாக உனக்கு மாறலாம். அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் தங்க பிள்ளையை காப்பாற்ற வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன், எப்பொழுதுமே எனக்கு யாரும் இல்லை என்று நீ சாப்பிடாமல் இருக்கிறாய். என்னை சாப்பிட்டியா என்று கேட்பவர்கள் இந்த உலகத்தில் எவர் இருக்கிறார்கள்? நான் என்ன செய்கிறேன் என்று எவருக்கு தெரிய போகிறது? நான் என்ன இப்பொழுது பண்ணுகிறேன் என்று எவர் இதையெல்லாம் கண்காணிக்கப் போகிறார்கள்? நான் ஒரு அனாதைதானே என்று என் தங்க பிள்ளை இப்படியெல்லாம் எண்ணம் கொண்டு அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ அனாதை அல்ல. இந்த வார்த்தைகள் இன்று உனக்கு செவிகளில் எட்டுகின்றது என்றால் நீ அனாதையா? உனக்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மூச்சு அடக்கி பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். எதற்காக? நான் நன்றாக வாழ வேண்டும் என்றா? கிடையாது. என் தங்க பிள்ளையை நன்றாக வாழ வைக்க வேண்டும். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து என்னுடைய தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது என்று இந்த நேரத்தில் என் தங்கப்பிள்ளைக்கு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்ன என் தங்கப்பிள்ளையே, நீ காசு பணம் கொடுத்தா இந்த தாய் உனக்கு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன்? கட்டாயமாக கிடையாது. என் தங்க பிள்ளை எனக்காக ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்தது. அந்த அகல் தீபத்தில் கண்ணீர் மல்க, தாயே, இந்த உலகத்தில் எல்லாம் என்னை விட்டு விலகிவிட்டது, எல்லாம் எனக்கு துரோகம் செய்து விட்டது, எல்லாம் என்னை விரட்டி விரட்டி அடிக்கிறார்கள், என்னை ஒரு சில பேர் பிடிக்கவில்லை என்று உதறி தள்ளிவிட்டார்கள். ஆனால் ஏன் எனக்கு இவ்வளவு ஏமாற்றங்கள் நடக்கிறது என்று எனக்காக தீபம் ஏற்றி வைத்து அழுது கொண்டிருக்கிறது. சில தங்க பிள்ளைகள் கடன் பிரச்சனை, மன உடைச்சல்களில் அதிகமாக அழுது கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இந்த தாய் சரி செய்யதான் இன்று அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. அதே என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நான் உருவாக்க வந்து விட்டேன். ஒவ்வொரு தருணமும் உனக்குண்டான அனைத்து விஷயங்களையும் நான் சொல்கிறேன், கேள். இன்றாவது என் வார்த்தைக்கு செவிசாய்த்து நான் சொல்லும்படி நீ வழி நடந்தால் பன்னெண்டு நாட்களில் உனக்குண்டான மாற்றத்தை நான் கொடுத்து விடுவேன். உனக்கு செல்வம் இல்லையா? நிச்சயமாக பன்னெண்டு நாட்களில் கொடுப்பேன். உனக்கு வேலை இல்லையா? நான் பன்னெண்டு நாட்களில் கொடுப்பேன். உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? பன்னெண்டு நாட்களில் மாற்றத்தை கொடுத்து விடுவேன். உனக்கு வரவேண்டிய பணம் வரவில்லையா? பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். அதே போல் உன் உறவு பேசவில்லையா? பன்னெண்டு நாட்களில் பேச வைப்பேன். அதே போல் வழக்கு ஏதாவது இருக்கிறதா? பன்னெண்டு நாட்களில் மாற்றம் கொடுத்து விடுவேன். நீ எது கேட்டாலும் பன்னெண்டு நாட்களில் நான் உனக்காக செய்து கொடுக்க வையாவூரில் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை தேடி ஒரு முறை வந்து இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் உனக்குண்டான பலன் பன்னெண்டு நாட்களில் கிடைக்கும். அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்கள் துரோகம் செய்பவர்கள், ஏமாற்றுபவர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட என்னை நம்பி ஒரு முறை என் திருத்தலத்தை தேடி ஓடோடி வா. நிச்சயமாக பன்னெண்டு நாட்களில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு சரி செய்து கொடுத்து உன் வாழ்க்கையில் மங்களத்தையும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்க இந்த தாய் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை தேடி ஓடி வா ஒரு முறை. பன்னெண்டு நாட்களில் பல மாற்றங்களை, பல சந்தோஷத்தை என் தங்க பிள்ளைக்கு நான் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவை கேட்ட பிறகு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடு.
விஜயலட்சுமி.
அம்பாள் எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
ஒரே நாள் தாங்க.
ஒரே நாள்.
ரொம்ப மனசு வருத்தத்தோடு வந்தேன்.
சரி.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன்.
சரி.
அன்றைக்கி நைட்டு வந்து காப்பாற்றி கொடுத்துட்டாங்க.
நைட்டே கனவுல வந்து காப்பாத்தி கொடுத்தாங்க. என்ன நடத்தி கொடுத்தாங்க?
ஒரு பணம் எடுக்கணும்,
சரி.
என்ன பண்ணனே தெரியல, ரொம்ப மன உளைச்சல் வந்தோம்.
சரி.
அடுத்த நாள் வட்டி இல்லாமல் கை மாற்ற எனக்கு ஐம்பதாயிரம் எடுத்து வீடு தேடி வந்து கொடுத்தாங்க.
ம். சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அம்மா நன்றிம்மா தாயே.
அழக்கூடாது. நீ அழறதுக்கா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணாங்க?
அடுத்த நாள் என் பொண்ணே வந்து கடையில் சேல்ஸே இல்லைம்மான்னு சொன்னான்.
ம்.
திருநூறு வச்சுட்டு போம்மா, அந்த அம்மா நினச்சிட்டு போம்மான்னு அந்த பச்சை குங்குமம் தான் வச்சுட்டு போனாங்க.
பச்சை குங்குமம், பச்சை குங்குமம் வைக்கணும்.
தினமும் காலையில் வச்சுட்டு போனாங்க.
சரி
ஒரு நாள் பத்தாயிரரூவா சேல்ஸ் எடுத்தாங்க, சேல்ஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வரைக்கும் அப்படியே போயிட்டுருக்கு.
சரி, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அம்பாளுக்கு நன்றி சொல்லுவேன். ஏன்னா
varahi அம்மன் தாயே நன்றிம்மா.
இவங்க வந்து உயிர் போகிற ஸ்டேஜில் வந்திருந்தாங்க. ஏன்னா வட்டின்றது அந்த காசுன்றது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு தெரியல. இப்போ இவங்க சொன்னதுக்கப்புறம் அம்பலா அம்பாளுடைய அப்டேட் ஆகும். ஸோ அப்படி வந்து அழுதுகிட்டு தான் வந்து என்கிட்ட உட்காந்தாங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மராக்கள் பண்ண முடியும்னா நம்ம அம்மாவால் பண்ண முடியுன்றது இது ஒரு சாட்சி. வரீங்க பெங்களூர்லேருந்து வரீங்க.
பெங்களூர்ல வரேங்க. ம்.
நாணயம் வாங்கி எத்தனை நாளில் அம்பாள் வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தாங்க?
அஞ்சு நாள் இல்லைம்மா.
அஞ்சு நாளில் என்ன நடத்தி கொடுத்தாங்க?
ம். எனக்கு எனக்கு என்ன நடத்தி கொடுத்தாங்கன்னா, எனக்கு துரோகம் பண்ணவங்க, என்ன மோசம் பண்ணவங்கள காட்டி கொடுத்தாங்க.
துரோகம் பண்ணவங்கள ஏமாத்தவங்கள காட்டி கொடுத்தாங்க.
காட்டி கொடுத்தாங்க.
வேறம்மா?
வேற என்னன்னா, என் கடன் பிரச்சனை கொஞ்சம் சொ- க- சுமையை இறக்கி வச்சாங்க, தீர்த்து கொடுத்தாங்க.
கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்தாங்க. நன்றி சொல்ல வந்திருக்கீங்க.
நான் நன்றி சொல்ல வந்திருக்கேன்.
சரி, நன்றி சொல்லிடுங்க.
என் பிள்ளைக்கு பிறந்த நாளைக்கு இருபத்தோரு வயசு ஆகுது.
சரிம்மா.
என் குழந்தைய இட்டுக்குன்னு நான் வந்தேன் நன்றி சொல்கிறதுக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள்.
சரி, இன்னைக்கு உங்க மகனுக்கு பிறந்த நாளா? சரி
அதுக்காக சந்தோஷமாக நான் என் குழந்தைய இட்டுக்குன்னு இங்கே வந்தேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம். அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
இப்போ என் பேர பிள்ளைங்க எல்லாம் வராங்க பொண்ணோடது.
சரி
அதுவும் வந்து என் அம்மா காலில் விழுந்து இட்டுன்னு போகணுன்னு கூப்பிட்டுருக்குறேன் நான்.
சரிங்கம்மா. சரி, நன்றி சொல்லிடுங்க அம்பாளுக்கு. எங்கேருந்து சார் வரீங்க?
நாமக்கல்லேருந்து வரேன்.
நாமக்கல்லேருந்து வரீங்க. உங்க பேரு?
பரத்குமார்.
பரத்குமார். அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாளாக வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
ஏழு நாளைக்குள்ளாரே எனக்கு வந்து பிஸ்னஸில் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி தான் பல லட்சத்தை எனக்கு சம்பாரித்து கொடுத்தாங்க.
ஆ, ஏழு நாள்ல பல லட்சங்களை பல லட்சங்களை கொடுத்தாங்க.
ஏழு பல லட்சங்களை கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
சரி, இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க அம்பாள் கிட்ட?
அம்பாளுக்கு நான் திருப்பணிக்கு செய்யணும் செய்யணும்னு பணம் எடுத்து வச்சேன்.
ம் ம் ம்
அது செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதன் விளைவாக வந்து டோட்டலாக எல்லாமே பிளாக் ஆகிடுச்சு. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது.
வேண்டின விஷயத்த
வேண்டின விஷயத்தை செய்யணும் என் மனசு உறுத்துது. அந்த ம அதுக்காக போராடுறேன்.
ம் சரி, ஒன்றும் இல்லை, மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பவும் வேண்டிட்டு போங்க, நல்லது நடக்கும்.
அம்மாவுக்காக நான் மறுபடியும் திருப்பணி செய்வேன். ஆ
இழந்த விஷயத்த திரும்பவும் உங்களுக்கு மீட்டு கொடுப்பாங்க.
ஆ
ஆனா அம்பாள் கிட்ட வேண்டுற விஷயத்த நடத்தணும், சரிங்களா?
ஆ.
ஏன்னா அம்பாள் வந்து கொடுத்துருவாங்க, கொட்டியும் கொடுத்துருவாங்க, பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துருவாங்க. அதனால மன்னிப்பு கேட்டு வேண்டிட்டு போங்க, சரிங்களா? அம்மா எங்கிருந்துமா வரீங்க?
நான் வந்து கவசம்பட்டு வில்லேஜ், வெள்ளூர் சைட்லேருந்து வரேன்.
வெள்ளூர் சைடு. உங்க பேரு?
குணசுந்தரி.
அம்பாள் காயின் வாங்கி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் காயின் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து என்னோடய வேண்டுதல் நடக்க ஆரம்பிச்சது.
ரெண்டு மூணு நாளே நடத்தி கொடுத்துட்டாங்க.
நடத்தி கொடுத்துட்டாங்க. வேலை வேணும்னு கேட்டேன், வேலை கிடச்சிது, வேலையும் கிடச்சிருச்சு.
வேலையும் கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம்.
வீட்டில் பிரச்சனை இருக்கிறதையும் அவங்க வந்து காமிச்சு கொடுத்தாங்க எனக்கு.
காமிச்சு கொடுத்துட்டாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம்.
காமிச்சு கொடுத்தாங்க. உடம்புல இருக்கிற பிரச்சனை பா தொண்ணூறு பர்சன்டேஜ் க்யூர் பண்ணிட்டாங்க எனக்கு.
உடம்புல இருக்கிற பிரச்சனை சரி, நன்றி சொல்லிடுங்க அம்பாளுக்கு.
ஆ எனக்கு.
எங்க இருந்துமா வரீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்களா?
ஆமாங்க.
அம்பாள் உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தாங்க?
அம்மா கணவர் வந்து கண கணவர் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை வந்து பன்னெண்டு நாள் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டாங்க.
கணவர் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை. ம் ம் எத்தனை நாள்ல நிறைவேற்றி கொடுத்தாங்க? பன்னெண்டு நாள்லயே நடத்தி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
சாமிக்கு வந்து நன்றி சொல்ல வந்தேன்.
நன்றி சொல்ல வந்திருக்கீங்க. சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ம்.
இன்னும் உங்க குடும்ப பிரச்சனை இன்னும் வேற என்ன இருக்கு அப்படின்னா கூட சீக்கிரமா நடத்தி கொடுத்துருவாங்க. சரியா?
ம்.
தைரியமா இருந்தா போதுமானது. ரொம்ப அழுதுட்டு வந்தா இன்னைக்கு சந்தோஷமா வருது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
அழக்கூடாது, அழக்கூடாது. நீங்க
அம்மா போன வாரம் வெள்ளிக்கிழமைக்கு வந்தாங்க.
ஆ
வந்து எனக்கு பதிமூணு பேர் என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினது.
ம்
அந்த பணத்தை வாங்கி தர சொல்லி உத்தரவு எழுதி வச்சுட்டு போனாங்க.
சரிங்க.
ரெண்டாவது வந்து என்னோட மைக் செட்டு தொழிலுக்கு சம்மந்தப்பட்டதை வேண்டிட்டு போனாங்க.
ம்
மலை மலையா வாராகித்தாய் புண்ணியத்துல எல்லாம் மலை மலையா வந்து எனக்கு புக் ஆயிருக்குதுங்க. இதே இந்த தா மூணே நாள் மூணே நாள்ல நான் எதிர்பார்க்காத பேசிட்டு போயிட்டு மறுபடியும் வந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம். எத்தனை நாள்ல புக் ஆச்சு? மூணே நாள்ல புக் ஆச்சா? ஆ ஆ
மூணு நாளுக்குள்ள எனக்கு எல்லா வேலையும் தாய் உத்தரவுல எனக்கு நடந்திருக்கு.
ம்
அந்த தாய்க்கு நான் நன்றியை சொல்றேன்.
நன்றி வந்து சொல்.
நாங்கள் எங்களோட சொந்த ஊர் ஈரோடுங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து ஒரகடம், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு.
உங்க பேரு?
நரேந்திரநாத் பாரதி.
நாணயம் வாங்கி அம்பாள் என்ன செஞ்சாங்க? எத்தனை நாள்ல வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தாங்க?
எனக்கு வேலையில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது.
ம்
நான் இங்கே நாணயம் வாங்கினேன். எனக்கு நாலாவது நாள் வந்து ஆஃபர் லெட்டர் வந்து சைன் ஆச்சு.
உங்க வேண்டுதல் நாலாவது நாள் நாணயம் வாங்கி ஆஃபர் லெட்டர்.
சைன் ஆயிருக்கு.
எந்த விஷயத்துக்காக வந்தீங்க?
வேலை ம் ம் வேலை தேடிட்டு இருந்தேன்.
வேலை தேடுதலுக்காக வந்தீங்க. ம்
கிடைக்கிற மாதிரி இருந்தது, ஆனால் இழுபறியாக இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் இந்த நாணயம் வாங்கினதுக்கப்புறம் நாலாவது நாளில் எனக்கு ஆஃபர் லெட்டர் வந்து சைன் ஆயிடுச்சு.
நாலு நாலு நாள்ல நாலு நாள்ல ம்
நாலு நாள் வெள்ளிக்கிழமை வாங்கினேன். செவ்வாய்க்கிழமை வந்து எனக்கு ஒரு நல்ல செய்தி.
அம்பாள் கொடுத்துருக்காங்க.
ஆம்பா
அம்பாளுக்கு கோடான கோடி நன்றி சொல்லுங்க.
ஓம் varahi தாயே, உனக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவா.
நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல வரக்கூடிய தங்க பிள்ளைகள் சந்தோஷமா வந்து சாட்சி சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை நீங்க கண்குளிர பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதுபோல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலியமா காயின் கிடையாது, ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடையாது. அது அம்பாள் வந்து உத்தரவும் கொடுக்கல. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் வழங்கப்படுகிறது, அருள்வாக்கு வழங்கப்படுகிறது. டைமிங், நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் என்ன அப்படின்னா ஒன்பது டு பன்னெண்டு காலையில, சாயந்தரம் மாலையில ஆறு டு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம திருத்தலம் வந்து திறந்திருக்கு. அதனால உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்தி லொக்கேஷன் கேளுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க.